Sozha Naatin Kaavalan பகுதி மூன்று: அறத்தின் வெற்றி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று: கருவறையில் ஒரு குருட்சேத்திரம். புனிதமும் அமைதியும் உறையும் ஒரு கோவிலின் கருவறை அன்று இரவு ஒரு குருட்சேத்திரமாக மாறியது. அங்கே அறத்திற்கும் மரத்திற்கும் இடையில் ஒரு மாபெரும் போர் மூண்டது. அந்த போரின் ஒவ்வொரு வாள் வீச்சும் சோழ பேரரசின் எதிர்காலத்தை எழுதவிருந்தது. துரோகத்தின் நஞ்சும் விசுவாசத்தின் குருதியும் அந்த புனிதமான தரையில் சிந்தவிருந்தன. அமைச்சர் விக்ரமகேசரி தன் நஞ்சு கத்தியுடன் மாமன்னர் இராசராசரின் மீது பாய்ந்த அந்த ஒரு நொடி காலம் உறைந்து போனது போல இருந்தது. மாமன்னா என்று குழலியின் அலறல் அந்த கோவிலின் அமைதியை கிழித்தது. ஆனால் விக்ரமகேசரியின் கத்தி மாமன்னரின் உடலை தொடுவதற்கு ஒரு சில அங்குலங்கள் இருந்தபோது ஒரு இரும்புக் கரம் அவன் கையை வழிமறித்தது. அது Veerabahu வின் கரம். காற்றின் வேகத்தில் பாய்ந்து வந்த Veerabahu தன் வாளால் விக்ரமகேசரியின் தாக்குதலை தடுத்திருந்தான். இரண்டு உலோகங்களும் மோதிய கிளிங் என்ற ஓசை அந்த போரின் தொடக்கத்திற்கான சங்கொலியாக ஒலித்தது. துரோகி என்று கர்ஜித்தான் Veerabahu. அவன் கண்கள் நெருப்பை கக்கின. உன் ஆட்டம் முடிந்தது. தியானத்திலிருந்து கலைந்த மாமன்னர் தன் கண் முன்னே நடக்கும் கொடூரத்தைக் கண்டு ஒரு கணம் திகைத்தார். தன் நம்பிக்கைக்குரிய அமைச்சர் தன்னையே கொல்ல முயன்றதை அவரால் நம்ப முடியவில்லை. விக்ரமகேசரி தன் திட்டம் தோல்வியுற்றதைக் கண்டு வெறி பிடித்தவன் போலானான். கொல்லுங்கள் அனைவரையும், மாமன்னரை உயிரோடு விடாதீர்கள் என்று தன் கூட்டாளிகளை நோக்கி கத்தினான். அடுத்த கணம் அதுவரை சாதாரண மக்கள் போலவும் அதிகாரிகள் போலவும் நின்றிருந்த விக்ரமகேசரியின் ஆட்கள் சுமார் முப்பது பேர் தங்கள் ஆடைகளுக்குள் மறைத்து வைத்திருந்த வாள்.